நான் உங்களுக்கு எனக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை உங்ககிட்ட சொல்லுறேன், கேளுங்க. என் பெயர் மாலினி. நான் கேரளாவை சேர்ந்தவள். எனக்கு வயசு இருபத்து ஒன்பது. நான் கடந்த ஐந்து வருஷமா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கறேன். எனக்கு நடந்த அந்த சம்பவம் என்னால இன்னும் மறக்க முடியல. பொதுவா ஆம்பளைங்கன்னா இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு இருந்த எனக்கு இப்படி கூட இருப்பாங்களா நினைச்சேன். ஒரு நாள் நான் எப்போதும் போல காட்டுக்குள்ள டியூட்டி பார்க்கறதுக்காக போயிருந்தேன். அப்ப காட்டை சுத்தி பார்க்கறதுக்காக புதுசா ஆபீசர் ஒருத்தர் வராருன்னு சொன்னாங்க. உடனே என்ன அவர் வர ரூட்ல டியூட்டி போட்டாங்க. அப்படி டியூட்டி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த உயர் அதிகாரியும் என் ரூட் வழியா போனாரு. போறப்ப அவரு ஜீப் வீல் ரோட்டு ஓரத்துல இருந்த தண்ணியில பட்டு என் யூனிஃபார்முக்கும் முழுவதும் சேரா மாறிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தேன். பக்கத்துல ஒரு டாய்லெட் இருந்தது. அங்க போயிட்டு வாஷ் பண்ணலாம்னு என் ட்ரெஸ் எல்லாத்தையும் கழட்டி அங்கிருந்த கதவுல மேல போட்டுட்டு என் சட்டைய வாஷ் பண்ணிட்டு, அதே நேரத்துல என் உடம்புல இருந்த சேறு எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு இருந்தேன். அத பக்கத்துல இருக்கிற கதவுல போட்டேன். திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஓட்டு மேல ஒரே சத்தம். எனக்கு ஒரே பயம். என்னடான்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு என் கதவு மேல பார்த்தா என் துணி எதுவுமே காணோம். நான் வேற ட்ரெஸ் இல்லாம இருக்கேன். ஜன்னல் ஓட்ட வழியால எட்டி பார்க்கும்போது என் சட்டைய பேண்ட்டை எல்லாத்தையும் குரங்கு தூக்கிட்டு போயிடுச்சு. ரொம்ப நேரமா தட்டி தட்டி பாக்குறேன், யாரையுமே காணோம். நான் உடம்புல ஒரு துணி கூட இல்லாம இருக்கேன். என்னோட ஃபோன் அந்த ட்ரெஸ்ல மாட்டிக்கிட்டாதால யாருக்கும் போன் பண்ண முடியல. என்ன பண்றதுன்னு தெரியாம ட்ரெஸ் இல்லாம அந்த பாத்ரூம்லயே உட்கார்ந்திருந்தேன். சண்முகம் அண்ணன் எப்போதும் அந்த வழியால டூட்டிக்கு போவாரு. என்னான்னு தெரியல, அவரும் வரல. சாயந்திரம் ஆட்சி, இருட்ட ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு ரொம்ப பயம். என்ன பண்றதுன்னு தெரியல. திடீர்னு ஒரு பைக் சத்தம் கேட்டது. அப்புறம் நிறைய பைக் சத்தம் கேட்டுச்சு. உடனே அந்த பைக் சத்தம் நின்னுட்டு யாரோ பேசிக்கிற குரல் கேட்டுச்சு. அவங்க வந்து டோர தட்டு தட்டு தட்டுறாங்க. புடிச்சி டோர தள்ளறாங்க. எனக்கு வேற ஒரே பயம். என் உடம்புல ஒரு ஓட்டு துணி கூட இல்ல. உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கெட் எடுத்து என் உடம்பு மூடிக்கிட்டு கதை வேகமா தள்ளிட்டு ஓடுனா அங்க மொத்தம் ஒரு அஞ்சு பேர் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேகமா ஓடுனதால அஞ்சு பேரை மட்டும்தான் கவனிக்க முடிஞ்சது. அந்த அஞ்சு பேரும் என்ன துரத்திட்டு வந்திருந்தாங்க. நானும் வேகமா ஓடிட்டே இருந்தேன். ஒரு கட்டத்துல அவங்க கிட்ட ஓட முடியாம மாட்டிக்கிட்டேன்னு என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு ஒரு பயம் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. உடனே ஒரு ஆளு தன்னோட சட்டைய கழட்டி எனக்கு கொடுத்தாரு. உடனே அந்த சட்டைய போட்டுக்கிட்டு அவருக்கு thanks சொன்னேன். அப்பதான் புரிஞ்சது, விரட்டிட்டு வந்த அவங்க என்ன கற்பழிக்க இல்ல, என்ன காப்பாத்த தான் வந்திருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுகிட்டேன். ஆம்பளைய பத்தி பொதுவா தப்பான அபிப்பிராயம் எனக்கு இருந்தது. அதற்கு காரணம் சின்ன புள்ளையில பக்கத்து வீட்டு அக்கா ஆண்கள பத்தி தப்பா சொல்லி வச்சிருந்ததால என் மண்டையில அப்படியே இருந்தது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஆம்பளைங்க இப்படியும் இருப்பாங்கன்னு நான் புரிஞ்சுகிட்டேன். இந்த கதைய கேட்டுக்கிட்டு இருக்க பெண்களால இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, யாரும் சொல்றாங்கன்னு அவங்கள தப்பா ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. அது உங்களையே சாப்பிட்டுடும்.